அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள இயல் 4இன் காட்சியை கண்டு கவினுற எழுதுக படிக்க இருக்கிறோம். இங்கே படத்தில் என்ன பார்க்குறோம்? நம்ம மனிதன் என்ன பண்ணியிருக்கான்? நாயின் கழுத்தில் கயிற்றை கட்டி அந்த கயிற்றை பிடித்துள்ளான். இங்கே ரோபோ பார்த்தீங்கன்னா மனிதனின் கழுத்தில் கயிற்றை கட்டி அந்த கயிற்றை ரோபோ பிடித்துள்ளது. சரிங்களா? இதுதான் நம்ம இந்த படத்தில் பார்க்குறோம். இது நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் நாயின் கழுத்தில் கயிற்றை கட்டி தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளான். ஆனால் ரோபோ மனிதனின் கழுத்தில் கயிற்றை கட்டி அதன் கட்டுப்பாட்டுக்குள் மனிதனை வைத்துள்ளது. சரிங்களா? ரோபோ மனிதனை அதன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துள்ளது. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? இயந்திரத்தின் கட்டுப்பாட்டிற்குள் நாம் செல்லாமல் முடிந்தவரை நம் செயல்களை நாமே செய்து ஒரு சுதந்திர உலகை படைப்போம். இந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். அதாவது இந்த படத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்முடைய செயல்களை நாமே முடிந்தவரை செய்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஒரு கட்டுரை எழுதணும், ஒரு கதை எழுதணும், ஒரு ஆன்சர் எழுதணும் அப்படின்னா நாமளே சிந்தித்து எழுத வேண்டும். இதை கூட நீங்கள் ஒரு ஐடியாவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்களே சிந்தித்து இந்த படத்தை பார்த்து எழுதலாம். சரிங்களா? உங்களுடைய சிந்தனை திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அதிகமாக ஃபோன் பார்த்து அதிலேயே மூழ்கி விடக்கூடாது. சரிங்களா? இக்காட்சி பற்றின ஒரு சாதாரண காட்சியாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லாவற்றுக்கும் இயந்திரத்தை நம்பி நாம் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய நிலைமை இவ்வாறு தான் ஆகும் என்பது விளக்கம் ஒரு காட்சி ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.